இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்று வரவு செலவு திட்டம் மற்றும் எதிர்கால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பான முக்கிய அம்சங்களை ஆராய்ந்தது. கூட்டத்தில் கட்சி செயலாளர் எம் ஏ சுமந்திரன், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முதலில் வரவு செலவு திட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜனாதிபதி வரவு செலவு திட்ட யோசனைகளை ஏழாம் திகதி சமர்ப்பிக்க உள்ள நிலையில் அதன் இரண்டாம் கட்ட வாசிப்பு, வாக்கெடுப்பு மற்றும் மூன்றாம் வாசிப்பு ஆகியவை நடைபெறும் முறையையும் ஆலோசிக்கப்பட்டது. அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் முன்வைத்தனர். அதன் பின்னர் தமிழரசுக் கட்சி தனது நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரிவித்துவிட்டது. கூட்டணியினர் அதற்கு இணங்கினால் மட்டுமே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய செயற்குழு தமிழ் அரசியல் கட்சிகள் அனைத்தோடும் ஒருங்கிணைந்து செயல்படுமாறு பொது நிலைமை உருவாக்குவது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட பிற கட்சிகளோடு தொடர்பு கொண்டு ஒரே நிலைப்பாடு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்படும் வாய்ப்புகள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. இன்றைய கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அனைத்து நிலைப்பாடுகளும் ஜனாதிபதி முன்வைக்கும் யோசனைகள் மற்றும் வரவு செலவு திட்டத்தை பார்த்த பின்னர் அறிவிக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சித் தலைவர்கள் அனைத்து தமிழ் தரப்புகளையும் ஒன்றிணைத்து எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் ஒருங்கிணைந்த செயற்பாட்டை உறுதி செய்யும் நோக்கத்துடன் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகின்றது.